மை இருட்டில் அமர்ந்திருந்த தீஷாவின் மடியில் உயிரற்ற தீக்ஷாவின் சடலத்தை ஏந்தி கத்தி கதறி கூப்பாடு போடுகிறாள் பெண். திடீரென்று அவள் மடியில் கிடக்கும் தீக்ஷாவின் சடலம் பீட்டா பீனிக்ஸின் சடலமாக மாறி காட்சி தருகிறது. உடல் முழுவதும் படுகாயமடைந்து இரத்த வெள்ளத்தில் காட்சி தந்தவனின் உடலை கண்ட தீஷாவுக்கு அப்படியே மூச்சு பிடித்துக் கொண்ட உணர்வு. காதல் காட்டில் திக்கு தெரியாமல் திணறிக் கொண்டிருந்தவளை பேட்டாவின் சடலம் திடீரென்று கண் திறந்து பார்த்தது. தன்னை வேண்டாம் வேண்டாம் என மறுத்தவளிடம் mine, mine and mine alone என வார்த்தைகளை உதிர்த்து உரக்க சப்தமிட்டு சிரித்தான். அச்சிரிப்பில் உயர் அழுத்த மின்சாரம் பாய்ந்தது போல விதிர்விதித்த தீஷாவின் தூக்கம் பட்டென கலைந்தது. அந்த குளிரூட்டப்பட்ட அறையிலும் முத்து முத்தாக வேர்த்து வடிய எழுந்து அமர்ந்தாள். இதயம் ஓட்டப்பந்தயத்தில் ஓடும் வீரனைப் போல தட தடவென தாறுமாறாக துடித்தது. கரம் கொண்டு நெஞ்ச பகுதியை அழுத்திக் கொண்டு சிறிது நேரம் அப்படியே அமர்ந்திருந்தாள். அருகில் இருந்த கண்ணாடி குவளையில் இருந்த நீரை தொண்டையில் சரித்தவளின் விழிகள் மணி 4:30 என காட்டிய சுவர் கடிகாரத்தின் மீது ஒரு நொடி படிந்தது. அதிகாலையில காணற ஸ்வப்னம் நிச்சயம் பலிக்குமோலே என என்றோ பேசிய அம்மம்மாவின் வார்த்தைகள் காதுக்குள் ரீங்காரமிடவும் தலையை உதறி, செத்தவன் மறுபடியும் எப்படி சாக முடியும்? அப்படி சாகடிக்கிற வாய்ப்பு மட்டும் கிடைச்சா அத்தனை முறையும் அவ சாவு என் கையில மட்டும்தான்.